அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வத்தலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்மள பலர் பார்த்திங்கன்னா முயற்சி செய்கிறதுல ரொம்பவே சோர்வடைகிறோம். முயற்சி செய்கிறதுல சோர்வடையக்கூடாது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனது இலக்குகளை அடைய முயற்சி செய்வதில் சோர்வடைந்த அனைவருக்கும் சொல்கிறேன், இதை கேளுங்க. ஒருவருடைய வாழ்க்கையே நாற்பது வயதில்தான் ஆரம்பமானது. மேலும் அவரின் ஐம்பத்தி மூன்றாவது வயதில்தான் ஹிஜ்ரத் செய்தார். மேலும் அவரின் அறுபத்தி ஓராவது வயதில்தான் மெக்காவை வெற்றி கொண்டார். மேலும் அவர் இந்த உலகத்திலிருந்து புறப்படுவதற்கு முன் எல்லோரும் நேர்வழி காட்டிச் செய்தார். அனாதையாக பிறந்து எல்லோரிடமும் நேர்மையானவராகவும் நம்பிக்கையானவராகவும் வாழ்ந்தார். படிப்பறிவில்லாதவர், ஆனால் முழு உம்மத்திற்கும் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர். அவர் இடம்பெயர்ந்து, அதாவது ஹிஜ்ரத் செய்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் உலகத்திலிருந்து விடைபெற்றும் விட்டார். ஆனாலும் அவரே இன்னும் நமக்கு தலைவராக இருக்கிறார். அவர்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் மீதும் அவர்கள் தோழர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம என்றைக்குமே முயற்சியில் முயற்சி செய்கிறதுல சோர்வடையவே கூடாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படி என்றால், நீ முயற்சி செய், நான் உனக்கு தர்றேன்னு அல்லாஹ் சொல்கிறான். நிச்சயமாக நம்ம விடாமுயற்சி செய்வோம், அல்லாஹ்விடம் விடாத துவா செய்வோம். அல்லாஹ் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியை தருவான் இன்ஷா அல்லாஹ். இதே போல் இஸ்லாத்தை பற்றிய பல கேள்வி பதில்களை பற்றியும் தகவல்களை பற்றியும் இனி நம்ம சேனலில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு.